அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மிகவும் சிறப்புக்குரியது பழனிமலை கோவில். மற்ற தலங்கள் ஐந்து சுப்பிரமணியன் என்ற பெயருடன் அருள்பாலிக்கும் முருகன் இந்த தலத்தில் மட்டுமே கையில் தண்டத்துடன் தண்டாயுதபாணி என்ற திருநாமத்தால் அழைக்கப்படுறார். இங்குள்ள மூலவர் சிலை போகர் உள்ளிட்ட எண்பத்தி ஒரு சித்தர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பழனி தவிர தமிழகத்தில் கொடைக்கானல், சிவகங்கை, தேவிப்பட்டினம் ஆகிய இடங்கள்லையும் நவபாசான சிலை இருக்குது. பழனி முருகன் கோவில் மூலவர் சிலை பல விதமான மூலிகைகளை கொண்ட போகர் தனது கையால் செய்த ஒரு சிலை. இந்த சிலையை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் தலையில் இருக்கக்கூடிய ருத்ராட்ச மாலை, கண், மூக்கு, வாய், கைவிரல்கள் என அனைத்துமே உலை கொண்டு செதுக்கியது போல காட்சி தரும். இந்த சிலையை மற்றொரு சிறப்பம்சமாகவும் சொல்லப்படுது. பழனி மலையில மூலவராக வீற்றிருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமியின் சிலை நவபாசானத்தால் ஆனது. இது போகர் சித்தரால் உருவாக்கப்பட்டது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த நவபாசான சிலை உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட ஒரு சிலை இன்று வரை மருத்துவ குணம் மாறாமல் பழனி முருகன் சிலை பற்றிய பல விஷயங்கள் அதிசயிக்க வைக்கிறது அப்படின்னே சொல்லலாம். பாசனம் என்றால் விஷத்தன்மை என்ற பொருள் என்பது அர்த்தம். ஒன்பது வகையான விஷத்தன்மை கொண்டது. இதை கொண்டு பிரசாதமாக வைத்து செய்யப்பட்டதே நவபாசான சிலை. பாசனம் என்பது மொத்தம் அறுபத்தி நான்கு வகையானது. இவற்றில் நீலி என்ற பாசனம் மற்ற அறுபத்தி மூன்று வகையான பாசனங்களின் நச்சுத்தன்மையை முறித்து விடக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த முருகனின் சிலை நவபாசனம் எனப்படும் ஒன்பது வகையான மட்டுமல்ல, நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட அதிகமான மூலிகைகளால் செய்யப்பட்டது. ஆனால் இது பொதுவாக நவபாசனம் என்னும் குறிப்பிடப்படுது. தெய்வ உத்தரவின் பேரில் போகர் சித்தர் இந்த நவபாசான சிலையை செய்ததாகவும் சொல்லப்படுது. இந்த சிலையை செய்வதற்கு போகர் எடுத்துக்கொண்ட கால அளவு ஒன்பது ஆண்டுகள். இந்த சிலையை செய்ய பயன்படுத்தப்படும் ஒன்பது வகையான பாசன பொருட்களும் ஒன்பது வகையான இயற்பியல் மற்றும் வேதியியல் தன்மைகளை கொண்டதாக இருக்கு. பழனிமலை முருகன் கோவிலில் சேர்க்கப்பட்டுள்ள ஒன்பது பாசன பொருட்கள் ஒவ்வொன்றுமே நவ கிரகங்களுடன் தொடர்புடையது. ஒவ்வொரு பொருளுமே ஒரு நவகிரகத்தின் தன்மையை கொண்டது. இதனால் பழனி முருகனை வழிபட்டால் நவகிரகங்களையும் வழிபட்ட பலனை பெற முடியும். நவகிரக தோஷங்களும் பழனி முருகனை வழிபட்டால் நீங்கிவிடும். பழனிமலை தண்டாயுதபாணி சிலைக்கு ஒரு நாளைக்கு ஆறு முறை அபிஷேகம் நடைபெறும். நல்லெண்ணெய், விபூதி, சந்தனம், பன்னீர், பஞ்சாமிர்தம் அது மட்டும் இல்லாமல் இங்கு அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் மிக சக்தி வாய்ந்தவை. மார்கழி மாதத்தில் மட்டுமே பன்னீர் பால் கொண்டு அபிஷேகம் நடத்தப்படுது. ஒரு அபிஷேகம் என்பது ஐந்து முதல் ஏழு நிமிடங்கள் முடிந்துவிடும். ஒரு முறை அபிஷேகம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த முறை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. பழனி மலை முருகன் சிலையில் மார்பில் இரவில் வட்ட வடிவில் சந்தன காப்பு இடப்படும். அதே போல நெற்றியின் புருவங்களுக்கு இடையில சிறிய சந்தன பொட்டு வைக்கப்படும். பழனி முருகன் சிலை எப்பொழுதுமே உஷ்ணத்துடனே காணப்படுவதால சந்தன காப்பு இடப்படுவதற்காக சொல்லப்படுது. காலையில நடை திறக்கப்படும் போது அந்த உஷ்ணத்தால் முருகனின் சிலை முழுவதுமே வியர்வை துளிகள் காணப்படும் என சொல்லப்படுது. இந்த சிலை மீது வியர்ந்த நீர் அபிஷேக நீருடன் கலக்கப்பட்டு காலை நேரத்தில் அங்கு இருப்பவர்களுக்கு தீர்த்த பிரசாதமாக வழங்கப்படுது. பொதுவாக பழனிக்கு சென்றால் வாழ்க்கையில் உச்சநிலைக்கு செல்லக்கூடியதாகவும் இருக்குது. பழனிக்கு பொதுவாக யார் வேண்டுமானாலும் போகலாம். செவ்வாயின் கதிர்வீச்சு அதிகம் இருக்கும் இடம் பழனிமலை. குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள் பழனிக்கு சென்றால் நிச்சயம் அதிர்ஷ்டம் பெறுவது உறுதி அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பழனிமலை முருகனை தரிசிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில அற்புதமான பல மாற்றங்களை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக மேசராசி மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் பழனிக்கு சென்று வந்தால் மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டம் கிடைக்கும். மேசராசி பரணி நட்சத்திரக்காரர்கள் பழனிமலைக்கு செல்வது நிச்சயம் நன்மையை தரக்கூடிய ஒன்று. செவ்வாய் தோஷம் உடையவர்கள் செவ்வாய்க்கிழமையன்று போகரை வழிபட செவ்வாய் தோஷம் நீங்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவாக மேசராசி மற்றும் மேச லக்னக்காரர்கள் பழனியில வீற்றிருக்கக்கூடிய பாலதண்டாயுதபாணியை தரிசிப்பது அவர்களுக்கு எதிரிகளுடைய தொல்லையினை நீக்கக்கூடியதாகும். தொழில் வளம் பெருகும், கோடீஸ்வரராகக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தும், வழிகளை அமைத்து தரும் அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசிக்காரர்கள் தங்களது வாழ்க்கையில பொதுவாக அதிர்ஷ்டம் வருவதில்லை, மிகவும் அரிதான அதிர்ஷ்டம் வருகிறது. மிதுன ராசிக்காரர்கள் அடிக்கடி தங்களது வாழ்க்கையில இருந்து வரும் கடும் சொற்களால் பலரை காயப்படுத்திவிட்டு பின் வருத்தம் அடைவாங்க. அத்தகையவர்கள் பழனிமலை தண்டாயுதபாணியை வழிபட்டு வந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய வன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தொழில் வளம் பெருகும், பணவரவு அதிகரிக்கும். அதிகமாக கோபப்பட்டு பேசும் தன்மை கொண்ட விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாயின் கதிர்வீச்சு அதிகம் இருக்கும் பழனிக்கு சென்று போகரையும் பழனி முருகனையும் வழிபட்டு வர சாந்தம் பெறுவாங்க. பின் நீங்கள் தொட்டது எல்லாம் துலங்கும், தொழில் வளம் கூடும், கோடீஸ்வரராகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பழனிமலை முருகனை தரிசிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
பொதுவாக முருகப்பெருமானை வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒன்று. முருகன் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பழனி மலையில் வீற்றிருக்கக்கூடிய நவபாசான முருகனை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். நவபாசானால் செய்யப்பட்ட முருகன் சிலை மற்றும் குழந்தை வடிவில் முருகன் காட்சி தருவதுதான். மேலும் இங்கு சென்று வழிபட்டு வந்தோம்னா நவகிரக தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பழனி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகன் சிலை நவபாசானத்தால் செய்யப்பட்டது. இது போகரால் செய்யப்பட்டதாக நம்பப்படுது. நவபாசானத்தால் பல மூலிகைகள் மற்றும் நச்சு பொருட்கள் கலந்திருப்பதால் இது மருத்துவ குணம் கொண்டது என்றும் கூறப்படுது. பழனி முருகன் கோவிலில் முருகன் குழந்தை வடிவில் காட்சி தராரு. இது வேறு எங்கும் காண கிடைக்காத ஒரு சிறப்பான அம்சம் அப்படின்னே சொல்லலாம். பழனி முருகன் கோவில் வந்து வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. பழனிமலை சித்தர்கள் வாசம் செய்யும் இடமாகவும் கருதப்படுது. பல்வேறு சித்தர்கள் இங்கு வாழ்ந்ததாகவும் வழிபட்டதாகவும் நம்பப்படுது. பழனி என்ற முருகன் பழனி என்று சொல்ல சொல்லிலிருந்து வந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கு கோவில் தினமும் காலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை திறந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் புனித தலம் மட்டுமல்லாமல் பல வரலாற்று மற்றும் புராண முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக இந்த கோவில் காட்சி தருவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக அமைந்திருக்கு. சித்தர்கள் பலமும் வாழும் மலையாகும். குழந்தை வடிவில் முருகன் காட்சி தரும் இடமாகவும் விலகும் பழனிமலை முருகன் பல்வேறு அதிசயங்களை கொண்டதாக அருணகிரிநாதர் உள்ளிட்ட பலருமே புகழ்ந்து பாடியிருக்காங்க. வாழ்க்கையை மாற்றித் தரும் பழனிமலை ஆண்டவர் கொங்கு நாட்டு வியாபாரிகள் பலருக்கு முதலாளியாகவும் பங்குதாரராகவும் இருந்து வராங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக திகழ்வதுதான் பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பற்றி பலரும் அறியாத சில விஷயங்கள் இங்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்கு முருகப்பெருமான் ஆண்டி ராஜ அலங்காரம் என எந்த திருக்கோலத்திலும் தரிசனம் செய்தால் நல்லது. இருந்தாலுமே ஒவ்வொரு அலங்காரமும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டது. அப்படி பழனிமலை முருகன் எந்த திருக்கோலத்தில் நாம் தரிசனம் செய்தால் எந்த மாதிரியான பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொண்டு நாம் வழிபடுவது இன்னும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானின் மூல விக்கிரகத்திற்கு தினமும் நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் பயன்படுத்தப்படுவதாகவும் நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி, பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்படுது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்தவுடன் அகற்றப்படாங்க. அதாவது முடி முதல் அடிவரை என்கின்ற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கு மட்டும்தான் இருக்கு. இதில் சிரசு விபூதி என்பது போகர் சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிகவும் புண்ணியம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு நாளைக்கு ஆறு முறைக்கு தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்கிறாங்க.
இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்திற்குள் முடிந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.